இனி டெய்லி குழம்பும் வைக்க வேண்டியதில்லை, சட்னியும் அரைக்க வேண்டியதில்லை. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத இந்த தேங்காய் காரப்பொடி ரெடிமிக்ஸ் பவுட்ரு உங்கள் வீட்டில் இருந்தால் சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும், குழம்பே தேவைப்படாது. இந்த பொடியை இட்லி தோசைக்கு கூட சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். குறிப்பாக ஒர்க்கிங் உமன்ஸ், பேச்சுலர்ஸ், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hi friends, welcome to Shanthisandal vlogs. வாங்க இந்த தேங்காய் காரப்பொடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த தேங்காய் காரப்பொடி செய்ய தேங்காவை ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு தேங்காவில் ஒரு மூடி தான் நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவை நல்லா நைஸாக துருவியும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி அனலில் அதோட கொட்டாங்கச்சியை காமிச்சிங்கன்னா தேங்காய் ஈஸியாக வெளியில் வந்துடும். பாருங்கள், இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை நான் துருவிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தேங்காவை துருவி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி எடுத்த தேங்காவை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜார்.
ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. கொரகொரப்பாக பல்ஸ் மோடில் ஒரு தடவை ரெண்டு தடவை போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொரகொரப்பாக தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் முன்னாடியே சொன்னது மாதிரி தேங்காவை நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. பாருங்க, இது மாதிரி இருக்கணும். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேங்காவை எடுத்து ஒரு பேன் வச்சு நல்லா ஹீட் பண்ணி இதில் இந்த தேங்காவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இதை கைவிடாமல் நல்லா கலரணும், கருக விட்டுறாதீங்க. கருக விடாமல் கைவிடாமல் பக்கத்திலே நின்று நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும் தேங்காய். அடி பிடிக்காத மாதிரி நான்ஸ்டிக் பேன் வச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கெலாம் நான்ஸ்டிக் பேன் வச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வேறு வச்சிங்கன்னா அடியில் ஒட்டுனாலும் பிரச்சனை கிடையாது. நல்லா சுரண்டி விட்டு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகை மட்டும் விட்டுறாதீங்க. இது மாதிரி நல்லா சவந்து தேங்காய் வந்திருக்கணும் பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்ப ஒரு பேன் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு அஞ்சு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட மூணு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா கலருக்காண்டி எடுத்திருக்கேன். கலர் கொஞ்சம் தூக்கலாக எடுத்து கொடுக்குங்கிறதுக்காண்டி சேர்த்துருக்கேன். இதை வறுத்துக்கலாம். இதோட கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், வரமல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ஆயிலில் இந்த சூட்டில் நல்லா சூடு வரட்டும். நல்லா கலந்து விடுங்க.
நீங்கள் வறுத்த எள்ளு வறுக்காத எள்ளு எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப பொட்டுக்கடலையை சவக்க விட்டுற வேண்டாம். சூடு நல்லா வர்றது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சுத்தம் பண்ணி ஓடு நார் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் குட்டி குட்டி பீசஸாக எடுத்து அதில் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த புளியோட ஈரத்தன்மை போகணும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆற விட்டுருங்க. எப்பொழுதுமே பொடி பண்ணும்போது வறுத்த பொடிகளை நல்லா ஆற விட்டு பொடி பண்ணணும். அதே மாதிரி பொடிச்ச பொருட்களையும் சூடு ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சோம் அப்படின்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்க வேண்டாம். ஏன்னா இந்த தேங்காய் காரப்பொடி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதோட இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்லா கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ இதோட நம்ம வறுத்து வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்த பிறகு இந்த பொடிக்கு நல்ல வாசனையும் ருசியும் கொடுக்கறதுக்காக ஒரு முழு பூண்டு சேர்த்துருக்கேன். முழு பூண்டு தோல்லாம் உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. பற்களை உதிர்த்து விட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு இந்த பொடிக்கு நல்ல வாசனையவும் நல்ல ருசியவும் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்பவே நைஸாக அரைச்சிடாதீங்க. ஒரு சுற்று சுற்றுனா போதும், அவ்வளோதான். சூப்பரான தேங்காய் காரப்பொடி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கை போட்டுறாதீங்க. நான் கையில் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி தான் நான் கையால் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த கொரகொரப்பு தன்மை இருக்கணும். நீங்கள் கை போட்டீங்க அப்படின்னா கெட்டு போயிடும். எப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்பூன் போட்டே எடுங்க, கையால் எடுக்காதீங்க.
இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டது சூடாக இருக்கும். நான் நிறைய பொடிகள் போட்டிருக்கேன், ரெசிபிஸ் போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் பவுட்ரு போட்டிருக்கேன். சாந்தி சாண்டல் விலாக்ஸில் போய் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அது நல்லா ஆறட்டும். திரும்ப ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அரைச்சி வச்ச தேங்காய் காரப்பொடியை இதில் சேர்த்து நல்லா கலரணும். இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆனில் இருக்க வேண்டாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை இதில் சேர்த்து அந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பொடி கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் வரும். இந்த சூட்டில் இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்கள். சூட்டோட நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணினீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த தண்ணி சேர்த்து பொடி கெட்டு போயிடும். அதனால் சூடு நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் காரப்பொடியை நம்ம வெளியில் வச்சு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு மாதம் ஆனாலும் நம்ம வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு பானை சோறும் காலியாயிடுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போல்லாம் நமக்கு போர் அடிக்குதோ, எப்போல்லாம் குழம்பு வேண்டான்னு தோணுதோ அந்த டைமில் இதை போட்டு சாப்பிடுங்க. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி தோசைக்கு சட்னி அரைக்காத நேரத்தில் இதை பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி வித்தியாசமான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு சாந்தி சண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.